Chennai central railway ஸ்டேஷனில் வெஸ்ட் பெங்காலை சேர்ந்த ஒரு தம்பதி சுஜின் சஞ்சனா 2 பேர் வராங்க. அவங்க வந்து ஒரு 1.5 வயசு குழந்தையோட வராங்க. வந்து டிக்கெட் கவுண்டர் இருக்குல்ல, அது பக்கத்தில் டயர்டாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க படுத்து தூங்கிருந்தாங்க. படுத்து ரெஸ்ட் எடுத்திருக்காங்க. அப்போ அந்த 1.5 வயசு குழந்தை எந்திரிச்சு பார்க்கும்போது பக்கத்தில் இல்லை, காணாமல் போயிடுச்சு. பதறி போய் உடனே railway போலீஸ்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுறாங்க. போலீஸும் சிசிடிவி கேமராவை செக் பண்ணி பார்க்குறாங்க. அந்த வீடியோ செக் பண்ணி பார்க்கும்போது தெரியுது, ஒரு 2 ஆம்பளை வந்து இந்த 1.5 வயசு குழந்தைய கடத்திட்டு போகிறது அந்த வீடியோவில் பதிவாயிருக்குது. இடையில என்னென்னா, இந்த கடத்திட்டு போகிறானுங்கள அந்த 2 பேரும் நந்தகுமார் அப்படிங்கிற ஒரு ஆட்டோவில் சென்ட்ரல் railway ஸ்டேஷன்லேருந்து கிளம்புறாங்க. கடத்திட்டு கிளம்புறவங்க எங்கே போய் இறந்தாங்கன்னா, தேரடி அப்படிங்கிற இடத்துல போய் இறங்குறாங்க. இறங்கி உடனே இன்னொருத்தர் ஆட்டோவில் ஏறுதாங்க. அதாவது அப்துல் அப்படிங்கிற ஒரு ஆட்டோவில் மறுபடியும் ஏறுதாங்க. ஏறினோன்னா இந்த நந்தகுமார் இருக்கார்ல, இவர் வந்து இந்த அப்துல் ஆட்டோவை ஃபாலோ பண்ணுறாரு. ஏன்னா இந்த ரெண்டு பேர் மேலேயும் இவருக்கு வந்து சந்தேகம், பின்தொடர்தாரு. உடனே இந்த அப்துல் வந்து எங்கே போய் ட்ராப் பண்ணுதாருன்னா இவங்களை எண்ணூர் அப்படிங்கிற இடத்துல கொண்டு போய் விடுறாரு. ஆமாம், எர்ணாவூரில் சுனாமி குடியிருப்பு, சாரி எண்ணூரில் எர்ணாவூர் அப்படிங்கிற இடத்துல சுனாமி குடியிருப்பில் கொண்டு போய் ட்ராப் பண்ணுதாரு. அவங்க உடனே கிளம்பி போயிருந்தாங்க. இந்த ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கார்ல நந்தகுமார், உடனே இந்த அப்துல்கிட்ட வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி 2 பேர் மேலே சந்தேகமாக இருக்குது. ஏன்னா இவங்க பேசிகிட்டு இருந்த விதம் அப்படி, என்ன பேசிகிட்டு இருந்திருக்காங்கன்னா, இந்த மாதிரி இது 1.5 லட்சத்துக்கு போகும், 2 லட்சத்துக்கு போகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி போதையில் பேசிகிட்டு இருந்திருக்கானுங்க. மது போதை, கஞ்சா போதை, இது ரெண்டுமே அடிச்சிருந்துருக்கானுங்க. ரெண்டு போதையில் பேசிகிட்டு இருந்த மாதிரி அவருக்கு தெரிஞ்சிருக்கு. சந்தேகம் அடைஞ்சு இந்த அப்துல்கிட்ட வந்து சொல்லியிருக்காரு. உடனே இந்த 2 பேரும் நந்தகுமாரும் அப்துலும் இந்த 2 பேர் கடத்திட்டு போனானுங்கள, அவங்க 2 பேரையும் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஃபாலோ பண்ண போன போய் தான் தெரியுது 2 பேரும் இந்த சின்ன குழந்தைய வச்சுட்டு விற்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கானுங்க. அதாவது என்னென்னா, இவனு வந்து நல்லா கஞ்சா அடிப்பானலாம். கஞ்சா அடிக்கிறது, கஞ்சா வாங்கிறதுக்காக இந்த குழந்தைய 3000 ரூபாய்க்கு விற்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கானுங்க. எவ்வளோ கேவலமான விஷயம் பாருங்கள். தமிழ்நாடு எங்கே போய்கிட்டு இருக்கு? போதை, மது போதை, கஞ்சா போதை, எத்தனை பேரோட வாழ்க்கையை நாசமாக்குது பாருங்கள். இந்த ஒன்று தெரிஞ்ச உடனே இவங்க வந்து எர்ணாவூர் போலீஸ்க்கு உடனே கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுறாங்க. இந்த தகவலை கொடுக்காங்க. யார்? இந்த நந்தகுமாரும் அப்துலும் இந்த தகவலை வந்து போலீஸ்க்கு கொடுக்குறாங்க. உடனே போலீஸ் வந்து ஃபாஸ்ட்டாக வந்து இந்த ரெண்டு பேரையும் சுற்றி வளைச்சி பிடிச்சிருந்தாங்க. அந்த குழந்தையையும் காப்பாற்றிருந்தாங்க. இந்த குழந்தைய உடனடியாக அந்த வெஸ்ட் பெங்கால் தம்பதிக்கு கொடுத்துருந்தாங்க. அந்த ஆட்டோ டிரைவர் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருந்தானுங்க. என்னென்னா, இந்த 2 பேரும் போதையில் ஃபுல் மப்பில் இருந்தானுங்களாம், கஞ்சா போதையில் இருந்தானுங்களாம். கஞ்சா வாங்குறதுக்காண்டி இந்த குழந்தைய விற்கணும்னு வந்திருக்கானுங்க. எவ்வளோ பெரிய கேவலமான செயல் பாருங்கள். கஞ்சா வந்து ஈஸியாக நடமாடிக்கிட்டு இருக்குது தமிழ்நாட்டில். போதை எத்தனை பேரோட வாழ்க்கையை அழிக்குது, சமுதாயத்தில் எத்தனை பேரோட வாழ்க்கையை அழிக்குது பாருங்கள் இந்த போதை.
போதையை ஒழிச்சாதான் அந்த சமுதாயம் வந்து நல்ல சமுதாயம் வரும். ரெண்டு பேருமே ஒரு 35 வயசு 40 வயசு அந்த வயசுக்குள்ளே தான் இருக்கானுங்க. ஸோ போதையினால் எவ்வளவு தப்பான வழிக்கு கொண்டு போய் விடுது பாருங்கள். ஒருத்தரோட வாழ்க்கையை போதை வந்து தப்பான வழிக்கு, தப்பான செயல்களுக்கும் தீமையான செயல்களுக்கும் கொண்டு போய் விடுது இந்த போதை. ஸோ அந்த கஞ்சா மது இது என்றைக்கு ஒழியுதோ அன்றைக்கி தான் நல்ல எல்லாருடைய மனசும் சுத்தமாக இருக்கும். போதை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அந்த பாண்டிச்சேரியில் இந்த போதை கஞ்சா போதை தான் ஒரு சின்ன பொண்ணையே கற்பழித்து கொன்ற அளவுக்கு ஆயிருக்குது. இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் தினம் தினம் டெய்லி நடக்குது. இதுக்கு காரணம் முக்கால்வாசி 90%, 90% காரணம் போதை கஞ்சா. ஸோ தயவு செஞ்சு கவர்மெண்ட்டுக்கு ரெக்வஸ்ட்டாக வைக்கிறது என்னென்னா, அந்த போதை கஞ்சா மதுவை அடியோட 100% ஒழிச்சாதான் நல்லது நடக்கும் அப்படிங்கிறதான் நம்மளோட ரெக்வஸ்ட்டு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மக்களே இந்த சம்பவத்தை பற்றி? போதை கஞ்சா அதெல்லாம் ஒழிச்சா முழுமையாக ஒழிக்கப்படுமா? ஒழிச்சா தான் நல்லாயிருக்கும், ஒழிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது எப்போ தான் ஒழியும் இந்த போதை கஞ்சா மதுலாம் எப்போ தான் ஒழியும்னு நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பெற்றோர்களே, உங்கள் குழந்தைகளை பத்திரமா வச்சுக்கோங்க. ஏன்னா குழந்தை கடத்துகிற கும்பல், இந்த மாதிரி விற்கிற கும்பல், கஞ்சா மது போதை கும்பல் வந்து நிறைய சுற்றிக்கிட்டு இருக்குது சமுதாயத்தில். யார் எப்போ யார் உங்கள் பக்கத்துலேயே இருப்பாங்க, நல்லவன் மாதிரி இருப்பான், ஆனால் அவன் தான் குழந்தைய கடத்துகிறவனாக இருப்பான், உங்களுக்கு தெரியாது. நீங்கள் கண் அசர்ற நேரத்தில் உங்கள் குழந்தைய தூக்கிட்டு போயிடுவான். ஸோ தயவு செஞ்சு உங்கள் குழந்தைகளை வந்து உங்கள் கண் முன்னாடியே வச்சுக்கோங்க, உங்கள் கைக்குள்ளே வச்சுக்கோங்க, பாதுகாப்பாக வச்சுக்கோங்க, அவ்வளோதான் சொல்லுவாங்க. ஏன்னா குழந்தைகளை வந்து பெற்றோர்களை நம்ம தான் பாதுகாக்கணும். நிறைய சம்பவங்கள் நடக்கு, குழந்தைய கடத்திட்டு போய் அதுக்கப்புறம் மீட்டுருந்தாங்க. ஸோ நீங்கள் வந்து தயவு செஞ்சு உங்கள் குழந்தைகளை பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. அதுதான் இந்த வீடியோ. ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு சம்பவத்தை சந்திக்கலாம். Until then, bye.